இப்படிதான் போயிட்டு இருந்துச்சு. அப்பதான் நான் டென்த்து பிக்கு சயின்ஸ் டீச்சரா இருந்தேன். டென்த் பியில் நீங்க ஒன்று பார்க்கணும், ஆயிஷா அந்த கிளாஸ்ல தான் இருந்தா. முதல் முறையா நான் அப்பதான் அவளை பார்த்தேன். பொதுவா ஆயிஷா எப்படி இருந்தா அப்படின்னு சொல்லணும். அவ கொஞ்சம் பல்லு தூக்கிக்கிட்டு துருத்திக்கிட்டு இந்த முடி இருக்குல்ல, இது இப்படி மூஞ்சில உழ, அதை பத்தி நான் அக்கறையே இல்லாம இருந்தா. சுத்தமா அவளுக்கு அந்த அக்கறை இல்லை. அதுவும் இந்த நாலாவது வரிசையில கண்ணாடி போட்டு உட்கார்ந்துருக்காருல, அது பக்கத்துல தான் உட்கார்ந்துருந்தேன். முன்னாடி வரிசையில இருந்தாலும் பரவாயில்ல. நான் இன்னொன்னு அந்த கிளாஸ்க்கு கிளாஸ் டீச்சரும் கிடையாது. ஒரு டீச்சரோட மனசுல நிக்கணும்னா பொதுவா பசங்க என்ன பண்ணணும்? ஒண்ணு நல்லா படிக்கணும், இல்ல கொஞ்சம் சேட்டையாச்சும் பண்ணணும். இது ரெண்டுமே இல்லை, கிளாஸ் டீச்சரும் இல்லை. அப்புறம் எப்படி எனக்கு அவளை தெரியும்? அதனால எனக்கு ஆயிஷாவை பத்தி அப்போ ஒன்றும் தெரியாது. அப்பதான் ஆயிஷா ஒரு நாள் நான் கிளாஸ் எடுத்துட்டு இருந்தேன். காந்தவியல் பத்தின பாடம் அது. மேக்னட்டை பத்தி நான் பாடம் எடுத்துக்கிட்டே இருந்தேன். அப்ப பூமி எப்படி ஒரு காந்தமாக செயல்படுகிறது, அதே பாடம் அதே போல எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். திடீர்னு பாடம் எடுத்துக்கிட்டே இருக்கேன், ஆயிஷா ஒரு குரல். என்ன குரல்? மிஸ் அப்படின்னு ஒரு குரல். நான் மேக்னெட்டை வச்சு செவ்வக வடிவ காந்தம், வட்ட வடிவ காந்தம் எல்லாத்தையும் வச்சு சொல்லிக்கிட்டே இருக்கேன், பூமி எப்படி காந்தமாக செயல்படுகிறது அப்படின்னு. மிஸ் அப்படின்னு ஒரு குரல். நான் போர்டு பக்கத்துல இருந்து திரும்பி, Are you understand? Okay. Are you understand? Okay. அப்படின்னு எடுத்துக்கிட்டே இருக்கேன். ரொம்ப மெதுவா கூப்பிட்ட அந்த குரல் இப்ப கொஞ்சம் சத்தமா, மிஸ். நான் திரும்பி என்ன? அவ அப்படியே நின்னா, வாந்தி வருதா? நான் இப்ப யோசிச்சு பாக்குறேன், இவ்வளவு அபத்தமா கேட்டிருக்கோம் அவட்ட. அந்த